அனைவருக்கும் வணக்கம். கல்பாக்கத்திலிருந்து பொன் கதிரவன். இன்று ஆகஸ்ட் 22, சென்னை பிறந்த நாள். பழமையான வரலாற்று அடையாளங்களையும் புதுமையான தொழில்நுட்பத்தின் ஆச்சரியங்களையும் ஒரு சேர கலவையாக தாங்கி நிற்கும் நகரம்தான் சென்னை. தமிழகத்தின் தலைநகரம், இந்தியாவின் 4வது பெரிய நகரம். இந்த பாரம்பரிய நகரம் 2025இல் தனது 386வது பிறந்த நாளை கொண்டாடுகிறது. உலகின் 31வது பெரிய நகரம் என்ற சிறப்பை பெற்ற இந்த சென்னை மாநகரம் ஆண்டாண்டு காலமாக வாழ்வு தேடி வருபவர்களுக்கெல்லாம் சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்பு கொடுத்து வாழ்வளித்து வருகிறது. 1939ஆம் ஆண்டு வணிக நோக்கத்திற்காக இங்கு வந்த கிழக்கிந்திய கம்பெனி இதே நாளில் தற்போது செயின்ட் ஜார்ஜ் கோட்டை தலைமைச் செயலகம் அமைந்திருக்கும் பகுதியை தாமஸ் வெங்கடப்பா நாயக்கர் என்பவரிடமிருந்து விலைக்கு வாங்கியது. அவரது தந்தையான சென்னப்ப நாயக்கர் பெயரில்தான் பிற்காலத்தில் சென்னப்பட்டணம் என்றும் அழைக்கப்பட்டது. சென்னை மாநகரம் 17ஆம் நூற்றாண்டின் இறுதியில் இங்கு வந்த ஆங்கிலேயர்கள் அந்த இடத்தில் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை கட்டினர். அதில் அதிகாரிகள் தங்கினார்கள். கோட்டையை சுற்றி ஊழியர்கள் குடியமர்த்தப்பட்டனர். அதன் பிறகு அப்பகுதி வளர்ச்சியடைய தொடங்கியது. கிழக்கிந்திய கம்பெனியும் நெசவு தொழில் மூலம் தன்னுடைய வணிகத்தை பெருக்கியது. இப்போதைய சிந்தாதிரிப்பேட்டை பகுதியில் நெசவாளர்கள் அதிகம் வசித்தனர். வண்ணாரப்பேட்டை பகுதியில் துணிக்கு சாயம் பூசும் தொழிலாளர்கள் தங்கியிருந்தனர். கிழக்கிந்திய கம்பெனி அதிகாரிகள் செயின்ட் தாமஸ் மவுண்ட் பரங்கிமலை பகுதியில் தோட்டத்துடன் கூடிய வீடுகளை அமைத்து வசித்து வந்தனர். அங்கிருந்து தினமும் கோட்டைக்கு வந்து செல்ல புதிய சாலையை அமைத்து கொண்டனர். அதுதான் இன்றைய அண்ணா சாலை. இப்படித்தான் சென்னை மாநகரம் விரிவடைந்தது. ரிப்பன் கட்டிடம், Victoria Mahal, memorial hall, high court கட்டிடம், சென்ட்ரல் எழும்பூர் ரயில் நிலைய கட்டிடங்கள், எழும்பூர் அருங்காட்சியகம், ராஜாஜி ஹால், விவேகானந்தர் இல்லம் என்று ஒவ்வொரு வரலாற்று சின்னங்களும் வெவ்வேறு கதைகளை தாங்கி நிற்கின்றன. சென்னப்பட்டினம், மதராசப்பட்டினம், மெட்ராஸ் என்று பெயர் மாறி வந்த நிலையில் 1996ஆம் ஆண்டு முதலமைச்சராக இருந்த கருணாநிதி சென்னை என பெயர் மாற்றம் செய்தார். ஆரம்பகால சென்னையின் வளர்ச்சிக்கு முக்கிய நீர் ஆதாரமாக விளங்கிய அடையாறு, கூவம், பக்கிங்ஹாம் போன்ற ஆறுகள் நிகழ்கால சென்னையின் பிரம்மாண்ட வளர்ச்சிக்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் கழிவுநீர் கால்வாயாக மாறி தங்களுடைய அடையாளத்தை இழந்து போனதுதான் பரிதாபம்.
இன்றைய வானுயர்ந்த கட்டிடங்கள், சொகுசு நட்சத்திர ஓட்டல்கள், பொழுதுபோக்கு பூங்காக்கள், நவீன மெட்ரோ ரயில்கள் என்று அடுக்கடுக்கான அறிவியல் வளர்ச்சியை பிரதிபலிக்க எத்தனையோ அம்சங்கள் இருந்தாலும் அன்றைய வரலாற்று பாரம்பரியத்தை உணர்த்த ஒரு சில கட்டடங்களை சாட்சிகளாக நிற்கின்றன. மற்ற அடையாளங்கள் அழிக்கப்பட்டுவிட்டன. வந்தார வாழ வைக்கும் சென்னையை வாழ வைப்போம். மனித உடல் சீராக இயங்க எப்படி இரத்த ஓட்டம் முக்கியமானதோ அதேபோல் ஒரு நகரம் சீராக இருக்க அங்குள்ள நீரோட்டம், ஆறுகள் முக்கியமானதாகும். ஆனால் சென்னையில் ஓடும் கூவம், அடையாறு, பக்கிங்காம் ஆகிய 3 ஆறுகளுமே கழிவுநீர் கால்வாயாக பாழ்பட்டு போய்விட்டன. இரத்தத்தில் கழிவுகள் சேர்ந்தால் எப்படி உடல் நலம் கெடுமோ அதேபோல் நீர்நிலைகள் கழிவுகள் கலந்தால் அந்த நகரத்தின் வளர்ச்சியே கெடும். சென்னையில் பெரும்பாலான இடங்களில் ஆழ்துளை மூலம் எடுக்கப்படும் நிலத்தடி நீர் இப்போதே மோசமடைந்து வருகிறது. பல இடங்களில் பல நூறு அடி ஆழத்திற்கு போர் போட்டாலும் தண்ணீர் இல்லை. இப்படி வாழும் தகுதியை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டிருக்கும் பாரம்பரிய சென்னை மாநகரத்தை மீட்டெடுக்க வழிகாண வேண்டும். நம்மை வாழ வைத்து கொண்டிருக்கும் சென்னையை நாமும் வாழ வைப்போம். 2004ஆம் ஆண்டு முதல் சென்னையின் பிறந்த நாள் சென்னை தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நன்றி.